Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. கன்றுகளை பாருங்கள், முதல்ல எந்த அளவுக்கு நல்ல கலர் விழுந்திருக்கு, அதே மாதிரி நல்ல சதைப்பிடிப்போட கன்றுகளை வச்சுருக்காருன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப தரமான கன்றுங்க. இந்த கன்றுகள் இரண்டையும் குறை சொல்லிட்டா வேறு எங்கேயுமே போய் கன்றுகளே வாங்க முடியாது, அவ்வளவு தரமாக இருக்குது. என்ன இப்படி சொல்கிறேன்னு சொல்லி நினைக்காதீங்க, கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்குது ரெண்டு கன்றுகளுமே. தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிடாரி கன்று. அதேமாதிரி ரெண்டு கன்றுகளும் ஒரே மாதிரி கன்றுகள், கிடாரி கன்றுகள், ஒரு வருஷத்து கன்றுங்க, பருவத்துக்கு ரெடியாக இருக்குதுங்க. நீங்கள் கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. ரொம்ப ரொம்ப தரமான கன்று, நல்லா சுழி சுத்தமாக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா அவர் ரேட் சொல்கிறாரு. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு தந்துறதா சொல்லி சொல்லியிருக்காருங்க. கன்றுகள் நல்ல குதிரை மாதிரி இருக்குது பாருங்கள், நல்ல தரமான கன்றுகள். இந்த கன்றுகளை நீங்கள் யாருமே குறை சொல்ல முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல தரமாக இருக்குது. மேய்ச்சலுக்கு தண்ணி தீனிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப தரமான கன்று. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல லென்த்தாக இருக்குன்னு சொல்லி, நல்ல நெட்வாட்டமான கிடாரி கன்றுங்க. வளர்ப்புக்கு வாங்கினாலும் சரி, நீங்கள் வாங்கிட்டு போய், அதாவது ஒரு வியாபாரிங்க நீங்கள் வாங்கிட்டு போய் சந்தையில் விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒர்த்தான கன்று தான் இந்த இரண்டு கன்றுகளுமே. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. நாளைக்கு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.